நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கறது அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டிங்க. இரண்டு சைட்டுகள் இருக்குது. தனித்தனியாகவும் விற்பனைக்கு கிடைக்கும். ஒரு சைட்டில் இரண்டு சென்ட் நாற்பத்தி ஏழு சதுரடி இருக்குங்க. இந்த ஏரியாவில் ஒரு சென்ட்டின் விலை ஆறு லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்குங்க. அர்ஜென்ட் சேலுங்கிறதுனால ஒரு சென்ட்டையே இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு தராங்க. சுற்றிலும் கம்பெனிகள் இருக்கக்கூடிய இடங்க இது. Development area. இந்த இடம் திருப்பூர் மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம WhatsApp Group லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குற, ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் திருப்பூர் மாவட்டமில் முதலிபாளையமில் சிட்கோவில் இருந்து ஊத்துக்குளி ஆர்எஸ் செல்லும் வழியில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இது தெற்கு பார்த்த சைட்டு. இரண்டு சைட்டுகள் இருக்குது. இந்த சைட்டில் இருந்து சிட்கோ பின்னலாடை நிறுவனமானது வெறும் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ரோட்டிற்கு நியர்லேயே அமைஞ்சிருக்கு. சுற்றிலும் வீடுகள் இருக்குங்க. இந்த இடத்துல இருந்து முந்நூறு மீட்டர் தொலைவில் கம்பெனிகள் கட்டிகிட்ருக்குறாங்க. சைட்டில் இருந்து திருப்பூர் பஸ் ஸ்டாண்ட் பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் மட்டுமே இருக்குங்க. நான்கு கிலோமீட்டர் தொலைவில் ஊத்துக்குளி டவுன் இருக்குது. அவசர தேவைக்காக இந்த இடத்த சேல் பண்ணுறாங்க. இண்டஸ்ட்ரியல் ஏரியாங்கிறதுனால இந்த இடத்துல ஒரு சென்ட்டின் விலை ஆறு லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்குங்க. ஆனால் இவங்க ஒரு சென்ட்டையே இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு தர்றாங்க. மொத்தமாக இரண்டு சைட் இருக்குது. ஒரு சைட்டில் இரண்டு சென்ட்டுக்கு மேலே நாற்பத்தி ஏழு சதுரடி இருக்குங்க. ஒரு சைட்டும் தனியாக விற்பனைக்கு கிடைக்கும். இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.
Are we dreaming, dreaming? Are we?